ஐந்தறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆறு அறிவு படைத்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டடிங்கள், கைதட்டுங்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாகை வால்கோட்டை நாடு வீரநேரி SP Saravanan சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆதீஸ்வரன் வழங்கும் வெள்ளி. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணே, அந்த லேடிஸ் பக்கம் இருக்க ஆண்கள்லாம் கொஞ்சம் வெளியே வந்துருங்கண்ணே. கொஞ்சம் கோச்சுக்கிறாதியா, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் வெளியே வந்துருங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிம் செந்தில் குல வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை. அப்பா அண்ணே முன்னாடி இருக்க உட்காருங்க கீழே. ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது jallikkattu, ஆட விட்டு ரசிப்பது vadamnjuvirattu. தமிழன் வீர விளையாட்டு வாட்ஸ்அப் குழு சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் மஞ்சு விரட்டு திருவிழாவில் தற்சமயம் நீங்க துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் வேந்தம்பட்டி கருப்பர் கோவில்பட்டி வெள்ளைச்சாமி அவரது காலை. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு டிஃபெண்டர் சிம் செந்தி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். முன்னால் போனால் குத்துவேன், பின்னால் வந்தால் உதவேன் என ஒரே நோக்கத்தோடு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் வேந்தம்பட்டி கருப்பர் கோவில்பட்டி வெள்ளைச்சாமி அவரது காலை. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு சிம் செந்தில் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகையை பெறுவதற்கு கட்டுடல் மேனியா, கருநீர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயன் தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமாக நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் வேந்தம்பட்டி கருப்பர் கோவில்பட்டி வெள்ளைச்சாமி அவரது செல்ல காளை. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு சிம் செந்தில் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை பெறுவதற்கு கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயன் தந்த வீரமா? வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழன் வீர விளையாட்டு வாட்ஸ்அப் குழு சொந்தங்கள் நடத்தப்படுகின்ற மஞ்சு விரட்டின் பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆறு அறிவு படைத்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 18 கண்களா 4 கண்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஹலோ. இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் கோவில்பட்டி ஐயா குரூப்ஸ் அவர்கள் காலை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த காலை கட்டிக்கொள்வதற்கு சாணிப்பட்டி மந்தை கருப்பண சுவாமி குழு வீரர்களும் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக நெற்குப்பை வனி அவரது காலை, அந்த காளையை கட்டித் தருவதற்கு SRM boys Sooranam.
இதற்கு அடுத்தபடியாக
புதூர் கார்த்தி அவர்கள் எங்கிருந்தாலும் அவருடைய நண்பர் ராஜா அழைக்கிறார்கள்.
அருமையான மதிய பொழுதிலே களம் அவிழ்க்கப்பட்ட காலை புதுக்கோட்டை மாவட்டம் வேந்தம்பட்டி கருப்பர் கோவில்பட்டி வேலுச்சாமி அவர்களது காலை. அந்த காளையை கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
எங்கள் அழைப்புகளை ஏற்று இங்கே வருகின்றிருக்கக்கூடிய IRCDS நிர்வாக இயக்குனர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ஏ ஜீவானந்தம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். IRCDS நிர்வாக இயக்குனர் அருமை சகோதரர் ஏ ஜீவானந்தம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
எங்கள் அழைப்புகளை ஏற்று இங்கே வருகின்றக்கூடிய சன் டிவி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
உற்சாகப்படுத்த கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். அருமையான மாலை பொழுதிலே புலி வழக்கான பழக்க விடுகின்ற காலை வேந்தம்பட்டி கருப்பர் கோவில்பட்டி வெள்ளச்சாமி அவர்களது காலை. அந்த காளையை கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் ஜிம் செந்தில் குழு வீரர்களும் துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
நல்லா ஏத்துங்க. தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் வேந்தம்பட்டி கருப்பர் கோவில்பட்டி வெள்ளைச்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் சிம் செந்தில் குல வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, கைதட்டுங்கள். இந்த மைக்க சவுண்டா குறைச்சிங்களா?
ஏன் உள்ள போது
இல்ல சவுண்டை குறைச்சிட்டா போனே அவரு.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சு விரட்டா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. பரிசு தொகையை பெறுவதற்கு பட்ட பகல் ஆட்டம் சுட்ட சூடு ஆட்டம் கண்டு சூரியன் முகன் மறைக்க வேண்டுமா? வேகம் கண்டு காற்றும் நின்று சுழல வேண்டுமா? எங்கே பார்ப்போம். சுடும் சூரியனா முகம் மறை. மாலை பொழுதிலே மனதிற்கு இனிமைய மாடு களம் அவிழ்த்து விட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய IRCTS நிர்வாக இயக்குனர் பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் ஏ ஜீவானந்தம் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாகவும் நகரம்பட்டி, வீழநேரி, ராமலிங்கபுரம், அம்மன்பட்டி, அழகாபுரி கிராமத்தின் சார்பாகவும் இந்த பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற காளை வேந்தம்பட்டி கருப்பர் கோவில்பட்டி வெள்ளைச்சாமி அவரது காளை. உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேரும், சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து இயங்கும், வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றும். ஆட்டம் காண கூட்டம் ரெடி, ஆட்டம் காட்ட வீரர்களும் ரெடி. உற்சாகப்படுத்துங்கள். களம் வெல்ல தில் வேண்டும், மனம் வெல்ல திறன் வேண்டும். காளை கண்டு விழிகள் மிரளது, மிரட்டல் கண்டு காளையும் ஒதுங்குது. வட்டமிட்டு வீரர்கள் சத்தமிட, திட்டமிட்டு காளை முத்தமிட, முத்தமிட காளை துடிக்குமா, வட்டமிட்ட வீரர்கள் வடிக்குமா? பரிசு தொகை வெல்ல போவது முத்தமா இல்லை சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசு தொகை பெறுவதற்கு கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயன் அந்த வீரமா, மண் கிளறும் இரண்டு ஒம்புகளா, மண்ணள்ளி தேய்க்கும் கைகளா? பரிசு தொகையை பெறுவதற்கு கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கட்டி ஹலோ
மாத்தி மாத்தி சுத்திக்கிட்டே வரணும். 500 1000 கொடுக்குறது டெய்லி போட்டு அப்பதானே வருவாங்க, இல்லாட்டி வரமாட்டாங்கல்ல. ஒரு
புதுக்கோட்டை மாவட்டம் வேந்தம்பட்டி கருப்பர் கோவில்பட்டி வெள்ளைச்சாமி அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு முன்னாடி இருக்கிறவங்க உட்காருங்க. சிவப்பு சட்டை, மஞ்சள் சட்டை, வெள்ளை சட்டை உட்காருங்க. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் vadamnjuvirattu. தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் வேந்தம்பட்டி கருப்பர் கோவில்பட்டி வெள்ளைச்சாமி அவரது காளையா, சிவகங்கை நகர் சிம் செந்தில் அவரது காளையா, கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயன் தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசு தொகையை பெறுவதற்கு சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிம் செந்தி குழு வீரர்கள், சிம் செந்தி குழு வீரர்களா? கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம், 10 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் கோவில்பட்டி.
எட்டு வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாட இதோ ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் சிம் செந்தில் குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகையை பெறுவதற்கு வீரர்களின் செஞ்சுவோடு உயர்வை மண் சிந்த.